உலகெங்கும் பரவி வாழக்கூடிய தமிழர்களுக்கு பிரதாப்பின் அன்பு வணக்கம். இன்றைக்கு உலக தமிழர்களாகி உங்ககிட்ட நான் ரெண்டு வித முக்கியமான ஒரு செய்தி சொல்ல போகிறேன். ரெண்டுமே வந்து முக்கியமான செய்தி தான். ஒன்று, அண்ணன் செந்தமிழ் சீமான் அவர்கள் மீது ஒரு ஐபிஎஸ் அதிகாரிகள் தொடுத்திருந்த அந்த வழக்கை இன்றைக்கு சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை ரத்து செய்திருக்கிறது. அதே போல எனக்கு ஏற்கனவே தெரியும் அண்ணன் செந்தமிழ் சீமான் அவர்கள் எங்கே போட்டியிட போறாருன்றதை. சரி, அவங்களும் அஃபிஷியலாக அறிவிக்க வரைக்கும் நம்ம சொல்லக்கூடாதுன்றதுக்காக காத்துட்டு இருந்தேன். இன்னைக்கு அறிவிச்சிருவாங்க, அதனால தான் சொல்கிறேன். அண்ணன் அவர்கள் காரைக்குடியினுடைய சட்டமன்ற வேட்பாளராக களமிறங்கிறார். இன்னும் கொஞ்சம் திருத்தி சொல்கிறேன், அண்ணன் செந்தமிழ் சீமான் அவர்கள் காரைக்குடியினுடைய சட்டமன்ற தொகுதியின் உறுப்பினராக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தெரிவு செய்யப்பட போகிறார். ஏன்னா உறுதியாக நம்ம சொல்லலாம். ஏன்னா இத்தனை ஆண்டு கால உழைப்பை தமிழ் சமூகம் நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாம் தமிழர் கட்சிக்கு அங்கீகரிக்கும். அதில் குறிப்பாக அண்ணன் செந்தமிழ் சீமான் அவர்களுக்கு நிச்சயம் வந்து அங்கீகரிக்கும். சரி, இப்போ குறிப்பாக இதை இந்த விஷயத்துக்கு வரும். அண்ணன் அவர்கள் நிற்கக்கூடிய அந்த தொகுதி, இப்போ இந்த தொகுதியில் வந்து இது காங்கிரஸ் வசம் வந்து இருக்கின்றது. காங்கிரஸ் தமிழ்நாட்டிற்கும் தமிழக மக்களுக்கும் ஈழத்திற்கும் என்ன விதமான துரோகம் செய்தது? தமிழர்களுக்கும் தமிழ்நாட்டிற்கும் ஈழத்திற்கும் ஒரு துரோகியாக காங்கிரஸ் தொடர்ந்து இருக்கிறது என்பதில் நமக்கு மாற்று கருத்து கிடையாது. அதனால் அப்படிப்பட்ட ஒரு துரோக கும்பலை, ஒரு காங்கிரஸ் போன்ற ஒரு கட்சியை வந்து தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த மக்கள் எப்படி அண்ணன் சீமான் அவர்களை வந்து மிஸ் பண்ணுவாங்க? ஏற்கனவே அந்த இடம் பார்த்தீங்கன்னா அண்ணன் சிவகங்கையினுடைய மாவட்டத்தில் வருகின்றது. அது அண்ணன் அவர்களுடைய சொந்த ஊர், அது சிவகங்கை மாவட்டம் தான். அப்படி தன்னுடைய சொந்த மாவட்டத்தில் தான் அண்ணன் செந்தமிழ் சீமான் அவர்கள் வந்து போட்டியிடப் போகின்றார். ஏன்னா கடந்த இரண்டு முறை அவர் போட்டியிடும் பொழுதும் பார்த்தீங்கன்னா வெற்றி பெற முடியல. ஏன்னு கேட்டால் நமக்கு சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம தமிழர்களுக்கு வந்து நம்ம வீரம், மானம், சுயமரியாதை, பகுத்தறிவு என்னென்னவோ பேசுகிறோம். அதே சமயம் அதே தமிழர்கள் தான் ஓட்டுக்கு பணம் வாங்கிட்டு யார் அதிகமாக காசு கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு வந்து ஓட்டுமே போட்டு போயிடுறோம். அதனால் அதில் வந்து எந்த விதமான மாற்றமும் கிடையாது. ஆனால் இன்றைக்கு மாறி வராங்க. அப்படி மாறி வராதனால்தான் ஒரு தலைமுறை, குறிப்பாக இளம் தலைமுறை, கொள்கை கோட்பாட்டை உள்வாங்கி பணத்திற்கு பக்கம் சாயாமல், சாதியின் பக்கம் சாயாமல், மதத்தின் பக்கம் சாயாமல் தமிழ்நாட்டிற்காகவும் தமிழகத்திற்காகவும் தமிழ் தேசியத்திற்காகவும் இருப்பதனால் அவர்கள் நாம் தமிழர் கட்சிக்கு வந்து வாக்களித்து தொடர்ந்து தனித்து போட்டியிட்டு வந்த கட்சியை அண்ணன் சீமான் அவர்களுடைய அந்த ஒரு முகத்திற்காகவும் தமிழ் தேசியத்திற்காகவும் தமிழ்நாட்டினுடைய நலனுக்காகவும் புதியதொரு மாற்று அரசியலுக்காகவும் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களித்து அந்த கட்சியை யாருடைய துணையும் இல்லாமல் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மாநில கட்சியாக மாற்றி வைத்திருக்கிறார் என்று சொன்னால், அப்போ இளம் தலைமுறை இன்றைக்கு அதிலிருந்து மாறி வருகிறார்கள், நம்ம புரிஞ்சுக்க முடியுது. அப்போ இந்த மற்ற தலைமுறைலாம் யாருன்னு கேட்டால் அவர்கள் வந்து தொடர்ந்து அந்த ஒரு பணம், ஒரு பக்கம் வந்து பணம், மறுபக்கம் வந்து இந்த சாதி மயக்கம், இதிலெல்லாம் வந்து சூழ்ந்திருக்கக்கூடிய இந்த தமிழர்கள் சோகால்டு இங்கே இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள், தேசிய கட்சிகள் கிட்ட பணத்தை வாங்கி வாங்கின பணத்துக்கு நியாயமாக இருப்போம். அதுவும் வாங்குறது கூட பாருங்க, ஒரு அஞ்சு வருஷத்துக்கு கணக்கு பண்ணி கூட வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு அஞ்சு லட்சம் ஒரு பத்து லட்சம் வாங்கிக்கின்னு ஓட்டு போட்டால் கூட அட பரவாயில்லப்பா, ஏதோ ஒரு வகையில் வந்து அவனுக்கு காசு வந்துச்சு அப்படின்னு கூட ஏற்றுக்கலாம். ஆனால் போயும் போயும் ஆயிரத்துக்கும் ஐநூறுக்கும் நம்முடைய வாக்கை நம்முடைய வாழ்க்கையை வைக்கிறோமே அப்படின்னு ஒரு கோபம் தான். உடனே நீங்கள் கேட்காதீங்க, அப்போ prathap அஞ்சு லட்சம் பத்து லட்சம் வாங்கின்னு ஓட்டு போடலாமான்னு சொல்லிட்டு அதை நான் நியாயப்படுத்துறது. ஏன் நான் எச்சரிக்கையாக சொல்கிறேன் அப்படின்னா, ஆதவர்ஜுனோட ஒரு கிளிப் ஒன்று பார்த்தேன். ஊழல் கூட பண்ணலாங்க, ஆனால் மக்களை சாவச்சு ஊழல் பண்ணக்கூடாதுங்க அப்படின்னு சொன்னார். நான் அப்படியே ஷாக் ஆகிட்டேன். நான் திருப்பி திருப்பி கேட்க, தப்பா நம்ம கா என்னுடைய காதல் தப்பாக எதுனா கேட்குதா சொல்லிட்டு, ஊழல் கூட பண்ணலாங்க, ஆனால் வந்து மக்களை வந்து சாகடிச்சு ஊழல் பண்ணக்கூடாது. இவர்தான் மாற்று அரசியலை முன்வைக்கக்கூடிய அந்த தவெகவினுடைய பொதுக்குழு சம்திங் இந்த அரசியல் தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர் வந்திருக்காரு. அப்போ இந்த காரைக்குடி தொகுதியினுடைய உறுப்பினர்கள் வாக்காளர்கள் முடிவு செய்து விட்டார்கள் அண்ணன் செந்தமிழ் சீமான் அவர்களை தங்களுடைய சட்டமன்ற உறுப்பினராக்குவதற்கு. ஏன் கேட்டால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் என்பது தமிழ்நாடு இதுவரை கண்டிராத ஒரு மாபெரும் ஒரு தேர்தல் களம். உண்மையான ஒரு நான்கு முனை போட்டி நிலவுகின்றது. இந்த நான்கு முனை போட்டியில் நீங்கள் பணம், காசு, சாதி, கவர்ச்சியான வாக்குறுதிகள் போன்ற வாக்குறுதிகளுக்கெல்லாம் மயங்காமல் இருந்தால் மக்கள் எந்த கட்சியை தேர்ந்தெடுப்பார்கள் என்பது எல்லாருக்கும் தெரியும். திமுக அதிமுக நம்ம வந்து புனிதம் கட்ட முடியுமான்னு கேட்டால் எதுலையுமே கற்பிக்க முடியாது. திமுக ஆட்சி சரியில்லைன்னு சொல்லிட்டு அதிமுகவுக்கு தேர்ந்தெடுத்தா அதிமுக எல்லாம் புனிதவான்களா? கிடையவே கிடையாது. இப்போது தமிழக வெற்றி கழகத்துக்கு போயிருக்காருல திரு செங்கோட்டையன், அந்த செங்கோட்டையன் பற்றி ஒரு விஷயம் சொல்லிட்டு நான் போகிறேன். நான் செங்கோட்டையன் அவர்களை பற்றி நான் இப்போ தான் அந்த செய்தி வந்து பார்க்குறேன். படு பயங்கரமான ஒரு ஆளாக இருந்திருக்கார். என்னென்னா, கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் மதிப்பிற்குரிய ஐயா பே சண்முகம் அவர்கள் சொல்லியிருக்காரு, இந்த வாச்சாத்தி அந்த கலவரம், அந்த வன்முறை, படுகொலையில் நல்லா தெரியும். எத்தனை பேர், எத்தனை நம்முடைய ஆதி தமிழர்கள், எத்தனை நம்முடைய ஆதி தமிழர்களுடைய இளம் பெண்கள் எத்தனை பேர் சூறையாடப்பட்டார்கள் என்பது நமக்கு எல்லாமே தெரியும். அந்த இஷ்யூ எல்லாமே தெரியும். அப்போ அந்த இஷ்யூ டைமில் பார்த்தீங்கன்னா முதலமைச்சராக இருந்தவர் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள். அவங்க சொன்னதாக, அம்மாவுக்கு ரொம்ப வந்து தலைவலியாக இருக்குது, இந்த வாச்சாத்தி வழக்கில் ரெண்டு பேர் ரொம்ப முக்கியமாக செயல்பட்டிருக்காங்க, ஒருத்தர் வந்து ஐயா சண்முகம், இன்னொருத்தருடைய பேர் வந்து குறிப்பிட்டு இவங்க ரோட்டில் எதனா போகும்போது இவங்களுக்கு ஆக்சிடென்ட் பண்ணி இவங்களை போட்டு தள்ள வேண்டியது தானே. அந்த வார்த்தை சொன்னவர் யாருன்னு கேட்டால் இப்போவும் இருக்குது ஐயா சண்முகம் அவர்கள் தான் சொல்லியிருக்காரு. அப்போது ஒரு கொலை செய்ய தூண்டிய ஒரு நபரை தான் இன்றைக்கு திரு விஜய் அவர்கள் தூக்கி கொண்டாடுறாரா? இந்த நான் சொல்கிற ஸ்டேட்மெண்ட் நீ வழக்கு போடுறதா இருந்தால் ஐயா அவர்கள் மீது போடுங்க, ஏன்னா அவர் தான் சொல்லியிருக்காரு, நான் கிளிப் எடுத்து போடுறேன் நான், நீங்கள் பாருங்கள் நீங்கள். அப்போ அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு நபரை தான் திரு விஜய் அவர்கள் சேர்த்திருக்காரா? இப்போது அதிமுகலேருந்து வராரு. இன்றைக்கு விஜய் அவர்களுடைய அந்த பேட்டி நான் பார்க்குறேன், ரொம்ப சந்தோஷத்தில் கண்கள்லாம் வந்து அப்படியே கண்கள் முழுக்க வந்து ஒரு மன நிறைவில் வந்து வர இருக்கிறாரு. அப்படியே வந்துட்டார், பெரியவர் வராரு, இத்தனை ஆண்டுகள் அனுபவம் இருக்குது, அப்படியே எம்ஜிஆர் இந்த பக்கம் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள்லாம் சொல்லிட்டு சேர்த்துக்கிறீங்க.
திமுக ஊழல் குடும்ப அரசியல் இதெல்லாம் சொல்றியே, அதிமுக என்ன வந்து புனிதமா? அப்போ இத்தனை வருஷம் அவர் அமைச்சராக இருந்திருக்காரு, எம்எல்ஏ வந்திருக்காருன்னா புனிதராகவே வாழ்ந்துட்டாரா? ஊழல்லாம் பண்ணலையே? ஆனால் அதுக்காக தான் வந்து அது நான் சொன்னார் பொழுது ஊழல் கூட பண்ணலாம், மக்களை சாவடிக்கூடாது சொல்லிட்டு. அப்போது இந்த பழைய ஊழல்வாதிகள், பழைய சாதியவாதிகள் இவங்களெல்லாம் சேர்த்துக்கணும் நீங்கள் என்ன மாற்று பண்ண போகிறீங்க? என்ன நீங்கள் வந்து புதிய மாற்றத்தை கொடுக்க போகிறீங்க? எனக்கு இப்போ கூட என்ன ஞாபகம் தான், நான் ஃபெலிக்ஸ் அவர்கிட்ட பேட்டி ஏற்றும் பொழுது தான் விஜய் அவர்கள் வந்து திராவிடம்னா ஆமாம் திராவிடம் டூ பாயிண்ட் டூ தான், புதிய திராவிடம் தான் அவர் சொன்னார். அப்போ திமுக அதிமுக அப்புறம் வந்து தவெக, நான் அவர் சொல்கிறது போட்டி கரெக்டு தான், ஊழலுக்கும் ஊழலுக்கும் தான் போட்டி, மாற்றுக்கிறது கிடையாது. அப்போது ஒரு ஊழல்வாதிகளை நீங்கள் கட்சியில் சேர்த்து கொண்டு எப்படி நீங்கள் புனித பட்டம் கட்டுவீங்க? ஊழல்வாதி கூட வந்து சொல்கிறது கூட பரவாயில்ல, இது ஆதவர்ஜுனா டோன் கிடையாது, நான் சொல்கிற டோனுன்றது வேற. அவர் என்ன சொல்கிறாரு அந்த ஐயா சண்முகம் அவர்களுடைய அந்த பேச்சில், இவங்க ரெண்டு பேரும் போட்டு தள்ளலாம் என்ன, அவனை முடிச்சிட வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு, ரெக்கார்டாக இருக்கும் அது. இப்படி ஒரு படும் பயங்கரமான ஆளை தான் திரு விஜய் அவர்கள் கட்சியில் வந்து சேர்த்திருக்காரு. அப்போது இப்படியெல்லாம் சேர்ந்து கோபிச்செட்டிப்பாளையத்தில் அவர் வந்து சட்டமன்ற உறுப்பினராக இருக்கார். இன்கேஸ் அவர் வெற்றி கூட பெறலாம். அந்த ஈரோடு, நீலகிரி, அந்த கிட்டத்தட்ட அந்த மேற்கு மாவட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா என்ன பெல்ட்ன்றது எல்லாருக்குமே தெரியும். ஒரு குறிப்பிட்ட செக்டருடைய வாக்குக்காக அவர் வச்சுருக்காங்க, எல்லாமே ரைட் ஓகே, இதுதான் அவங்க பண்ண போகிறாங்க. அப்போ எல்லாமே இது தானே, சாதி அரசியல் தானே, பண அரசியல் தானே, ஊழல் அரசியல் தானே. அப்புறம் இது எப்படி மாற்றாகும்? அப்போ இதையெல்லாம் செய்யாத ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி. அதிமுக, திமுக, தவெகவும் அதே லிஸ்ட்டில் வந்துட்டீங்க. அப்போ மக்கள் உண்மையான மாற்றாக யாரை பார்ப்பாங்கன்னா, உண்மையாக யோசித்தால், நியாயமாக யோசித்தால், நீதியின் பக்கம் நின்றால் நாம் தமிழர் கட்சியை தான் மக்கள் வந்து பார்ப்பார்கள். அப்போ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் என்பது ஒரு நான்கு முனை போட்டி மட்டுமே கிடையாது, இது ஒரு மாற்றத்திற்கான ஒரு போட்டி. மக்கள் நாம் தமிழர் கட்சியை தேர்ந்தெடுத்தால் உண்மையான அரசியல் மாற்றம், புதியது ஒரு மாற்றம், ஊழல் இல்லாத ஒரு ஆட்சி, சாதியின் பக்கம் நிற்காத ஒரு ஆட்சி, மதத்தின் பக்கம் நிற்காத ஒரு ஆட்சி இருக்கும். நான் மாற்றம்னு சொல்லிட்டு நான் டிவிக்கே ஓட்டு போகிறேன்னா டிவிகேல தான் செங்கோட்டையன் இருக்காருன்னு ஒரு சாம்பிளுக்காக சொன்ன பார்த்துக்குங்க. அப்போ மக்கள் யாரை தேர்ந்தெடுக்க போகிறார்கள்? நான் சொல் நான் வந்து நீ இவங்களுக்கு ஓட்டு போடு இவங்களுக்கு ஓட்டு போடாதுன்னு சொல்கிறதுக்கு நான் உங்களுக்கு ஆர்டர் போடுறதுக்கு ஆள் கிடையாது. நான் எது சரி எது தவறு என்பதை சுட்டி காட்டுறேன். உங்ககிட்ட தான் வந்து வாக்கு இருக்குது, உங்ககிட்ட தான் உங்கள் யோசனையில் உங்கள் மூளை என்ன சொல்கிறதோ அதை நீங்கள் கேட்க போகிறீங்க. இப்போ நாம் தமிழர் கட்சி தான் உண்மையான மாற்று என்பதை நான் உங்களிடத்தில் சொல்ல விரும்புகிறேன். அதையுமே சொல்லிட்டேன். இப்போ நான் சீமானவர்கள் மீது போடப்பட்ட அந்த வழக்கு ரத்து இருக்கு இல்லையா? அதாவது ஒரு தனிப்பட்ட ஒரு காவல்துறை அதிகாரி அவர் உண்மையாக பாதிக்கப்பட்டிருந்தாலோ குடும்ப ரீதியாக பாதிக்கப்பட்டிருந்தாலோ அது தப்பு தான், நியாயப்படுத்தலை. ஆனால் பொது வாழ்க்கையில் இருப்பவர்கள் என்பவர்கள் அரசியல்வாதிகள் மட்டும் கிடையாது, அதிகாரிகளும் தான். ஏன்னா ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ், ஐஆர்எஸ், ஐஏஎஸ் அதிகாரிகள் இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பொதுமக்களோடு வந்து இணைந்து வேலை செய்யக்கூடியவங்க. அப்போ அந்த பொதுவான விமர்சனங்களுக்கு அவர்கள் இப்படியெல்லாம் நீதிமன்றம் வழக்கு விசாரணைலாம் போனால் அவர் வேலை தான், அவருடைய வேலை தான் பாதிக்கப்படும்.
அவங்களுடைய பேர் தான் கெட்டு போகும். இன்றைக்கு அந்த வழக்கில் வந்து முகாந்திரம் இல்லைன்றதுக்காக அந்த வழக்கை சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையானது ரத்து செய்திருக்கிறது. அப்போ அண்ணன் seeman அவர்கள் மீது போடப்பட்ட இந்த ரெண்டு வழக்கு இப்போ ரத்தாவதா? ஒன்று நடிகை வழக்கு ரத்து முடிஞ்சு போச்சு. இப்போ ஐபிஎஸ் அதிகாரிகள் போட்ட அந்த வழக்குமே ரத்து முடிஞ்சு போச்சு. அப்போது ஒரு மிகப்பெரிய ஒரு இஷ்யூவாக இதெல்லாம் கட்டமைச்சிருந்தாங்க. அது இன்றைக்கு முடிவுக்கு வருகின்றது. அண்ட் செந்தமிழன் seeman அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் காரைக்குடி தொகுதியில் போட்டியிடுறாரு. அதே சமயம் வெற்றியும் பெறுவார் என்பதை நான் முழுமையாக நம்புகின்றேன். காலம் எதை கொடுக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.